அடிக்கழுத்தின் நெடுஞ்சிரத்தை அறிவரால் அறிந்த சிரம் அணங்கின் கை கொடுப்பராலோ கொடுத்த சிரம் கொற்றவையை பரவுமாலோ குறையுடலும் கும்பிட்டு நிற்குமாலோ. இது கலிங்கத்துப்பரணியில் வரும் ஒரு பாடல். இந்த பாடல் தன்னுடைய அரசனுக்காக, அரசன் போரில் வெல்ல வேண்டும் என்பதற்காக காளிக்கு பலி கொடுத்த நிலையை நமக்கு எடுத்து காட்டுகிறது. இதே போலத்தான் குந்தாணி ராஜ்யத்தின் தலைநகராக இருந்த சின்ன கொத்தூரிலும் அரசன் போரில் வெல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தலையை துண்டித்து அதை ஒரு குதிரை வீரன் கூடையில் வைத்து எடுத்துச் செல்வதை போன்ற காட்சிகள் செதுக்கப்பட்டுள்ளது. அந்த நடுகல்லை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்க்குற இந்த நடுகல் வந்து குந்தாணியிலிருந்து எடுத்துட்டு வந்தது. இப்போ வந்து தருமபுரி அரசு அருங்காட்சியகத்தில் இருக்கு.
இதுதான் அந்த தருமபுரி அருங்காட்சியகத்தில் இருக்கிற நடுகல். இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அவரோட கழுத்தை வெட்டிக்கிறாரு. முன்னொருத்தர் குதிரை மேலே இருக்கிறவர் அந்த தலையை வந்து எடுத்துகிட்டு போகிறார். இதை நம்ம இப்படி பார்க்கலாம். இது ஏஐ மூலமாக கொஞ்சம் அந்த நடுகல்ல டெவலப் பண்ணோம். இந்த வீரன் வந்து கத்தியால் தன் தலையை தானே அறுத்துக்கிறான். இதை நவகண்டம்னு சொல்கிறோம், இல்லைன்னா சுயபலி அப்படின்னு சொல்கிறோம். எதுக்காக தன் தலையை துண்டிச்சுக்கிறான்னா, ஒன்று தன்னுடைய மன்னன் உடல் நலன் பெற வேண்டும். இன்னொன்று முக்கியமான மற்றொன்று என்னன்னா, தன்னுடைய நாடு போருக்கு செல்லும் பொழுது அந்த போரில் வந்து தன் நாடு வெற்றி அடைய வேண்டும் என காளிக்கு வந்து அவன் தன் தலையை கொய்து வைக்கிறான். அதாவது சோழர் காலத்தில் வந்து நிசும்பசூதனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிசும்பசூதனி சிலை தான் இந்த சின்ன கொத்தூர்லேயும் இருக்குது. இந்த நடுகல்லும் சின்ன கொத்தூர்லேருந்து தான் எடுத்துக்கொண்டு வரப்பட்டது. அந்த நிசும்பசூதனிக்கு இந்த தலையை வெட்டி கொடுக்குறாங்க. அதை வந்து ஒருத்தர் வந்து ஒரு கூடையில் வச்சு எடுத்துகிட்டு போகிறார். குதிரை பாய்ச்சல் கோலத்தில் காட்டப்பட்டிருக்கு. அதாவது வேகமாக போகுது. அது வேகமாக போய் என்ன பண்ணுவாங்கன்னா, நிசும்பசூதனி அந்த அம்மனுடைய காலடியில் வச்சு வழிபடுவாங்க. இதுதான் இந்த நடுகல்லோட விளக்கம். இந்த நடுகல் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குந்தாணி ராஜ்யத்தின் தலைநகரான தேவர் குந்தாணியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போது அந்த இடம் வந்து சின்ன கொத்தூர் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இப்போ இந்த நடுகல் எங்கே இருக்குன்னா, கிருஷ்ணகிரி ஆடவர் கலைக்கல்லூரியினுடைய வரலாற்று பிரிவுக்கு வெளியில் இந்த நடுகல்லை வச்சு பாதுகாக்கிறாங்க. ஒய்சால மன்னன் வீரராமநாதனால் ஆளப்பட்ட பகுதி தான் இந்த குந்தாணி ராஜ்யம். இது வந்து கர்நாடகா மற்றும் தமிழக பகுதிகளை ஒருங்கிணைச்சு ஆண்டு வந்தார். அந்த இடத்துலேருந்து தான் இந்த நடுகல் எடுத்ததாக சொன்னோம். இந்த நடுகல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கையால் இவன் வந்து என்ன பண்ணுறான், தன்னுடைய தலையை அறுத்துக்கிறான். அதன் பின்பு ஒரு வீரன் என்ன பண்ணுறான்னா அந்த தலையை வந்து ஒரு கூடையில் வச்சுட்டு பிடிச்சிட்டு குதிரையில் வந்து வேகமாக போகிறான். எங்கே போவான்றதை நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். நிசும்பசூதனைக்கு தன்னுடைய நாட்டு படையின் வெற்றிக்காக படைக்கிறதுக்காக அவன் போகிறான். ஏன் இந்த மாதிரி குதிரையில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குன்னு பார்த்தா நாம் இதில் ஒரு கருத்தை முன்வைக்கலாம். என்னன்னா, இவன் வந்து படைகள் மோதிக்கொள்ளும் இடத்துல இருந்திருக்கான். அங்கிருந்து நிசும்பசூதனியினுடைய காளி, அதாவது காளியினுடைய கோயில் தூரத்தில் இருக்கும். அதனால் இவன் வந்து தன் மன்னன் போரில் வெற்றி அடைய வேண்டியதுக்காக தன் தலையை வெட்டி மற்றொரு வீரனை எடுத்துகிட்டு போக சொல்கிறான். அதனால தான் அது குதிரையில் காமிச்சிருக்கான்றது ஒரு கருதுகோளாக நாம் வைக்கலாம். இந்த நடுகல்லும் 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. அதாவது குந்தாணி ராஜ்யம் இருந்த காலத்தில் எடுக்கப்பட்ட நடுகல் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நடுகல் பார்த்தீங்கன்னா அதே குந்தாணி ராஜ்யத்திலிருந்து அந்த தலைநகரிலிருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற பீமாண்டப்பள்ளி மலை அடிவாரத்தில் இருக்குது. இதுவும் தன்னுடைய நாட்டிற்காக என்ன பண்ணுறான்னா, ஒருத்தன் வந்து தன்னுடைய தலையை அறுத்துக்கிறான். அது ஒரு கையில் தன்னுடைய தலையை பிடிச்சிட்டு இருக்கான், இன்னொரு கையால் அறுக்கிறான். அவன் வந்து ஒரு குதிரை மேலே காட்டப்பட்டு இருக்கிறான். பக்கத்தில் அவனுடைய மனைவியை காட்டியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இவன் உயிர் துறந்த பின்பு அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா உடன்கட்டை ஏறி உயிர் துறக்கிறாங்க. இது ஒரு சதிக்கல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்த 3 நடுகர்களும் குந்தாணி ராஜ்யத்திற்காக தியாகம் செஞ்ச 3 வீரர்கள் பற்றிய நடுகல். கர்நாடகா மாநிலத்தில் இந்த மாதிரி நடுகர்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அங்கே இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சுயபலி சிற்பங்கள் அப்படின்றாங்க. இதில் 2 விதமாக இருக்கும். வீரன் தன்னையே வெட்டிக்கிறது ஒரு வகை, இன்னொரு வகை வீரன் வந்து என்ன பண்ணுவான்னா ஒரு இடத்துல உக்காந்துட்டு மற்றொருவனை வெட்ட சொல்லுவான். அந்த மாதிரி 2 வகையில் அந்த பகுதியில் காணப்படுது. நம்ம பகுதியிலையும் அதே மாதிரி நடுகர்கள் காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, வீரம் செறிந்த குந்தாணி படையின் வெற்றிக்காக தன் உயிரை மாய்த்து கொண்ட வீரர்களை பற்றி தெரிந்து கொண்டோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.